எல்லோருக்கும் வணக்கம். simma jothidalayathin மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடகம், அதாவது காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் அப்படின்னா மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நான்காவது வீடாக வரக்கூடியது எதுன்னு கேட்டீங்கன்னா கடகம் தான். இந்த கடகத்தில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள், வாழ்வில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய தனித்தன்மைகள், அவர் வாழ்வில் சந்திக்கக்கூடிய நபர்களை பற்றின ஒரு பதிவு. இந்த கடகம் அப்படின்னு சொல்லக்கூடிய வீடு, அது அதன் அதிபதியாக வரக்கூடிய ஒரு சந்திர பகவான். பொதுவாகவே இந்த கடகத்தில் பிறந்தவர் எல்லாரும் பார்த்தீங்கன்னா தாயார் மீது அதிகப்படியான பாசம் கொண்ட நபர்களாக அந்த கடகராசி கடக லக்னத்தில் பிறந்தவர்கள் இருப்பாங்க. அவங்க அம்மா மேலே ரொம்ப பாசம் இருக்கும். எந்த ஒரு செயலையுமே ரொம்ப அமைதியாகவும் அப்படி ஒரு சாந்தமாக அப்படி செய்யக்கூடிய நபர்களாக இந்த கடகத்தில் பிறந்தவர்கள். இப்போ யாராவது ஏதாவது ஒரு விஷயம் டக்குன்னு சொல்லிட்டாங்க கூட, ஒரு கூட்டத்தில் ஏதாவது ஒரு மூஞ்சில் அடிச்ச மாதிரி டக்குன்னு சொல்லிட்டாங்க கூட, சரி பரவாயில்ல விடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க பார்த்தீங்களா, அந்த குணம் இவர்கள்ட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த கடக ராசி கடக லக்னத்தில் பிறந்தவர்கள் ஒரு வாழ்வில் ஒரு மனிதன் வெற்றி அடைவதற்கு அவனுடைய மனம், கற்பனை, அந்த புத்தி, இந்த மூணு ஒட்டுக்கா செயல்பட்டாதான் ஒரு விஷயத்தை அவனால் சாதிக்க முடியும். அந்த மாதிரி இந்த கடகத்தில் பிறந்தவர்களுக்கு மூணு எப்பயுமே ஒரே மாதிரி செயல்பட்டுக்கிட்டே இருக்கும். மனம், புத்தி, அந்த கற்பனை மூணுமே ஒரே மாதிரி செயல்பட்டுக்கிட்டே இருக்கும் இந்த கடகராசி இந்த கடக லக்னத்தில் பிறந்தவருக்கு. அதனால தான் அந்த கடகத்தில் பிறந்தவர்கள் நிறைய நபர்கள் வெற்றியாளர்களாக இருக்கிறாங்க. அந்த கடகத்தில் பிறந்தவங்க நடுநிலையாக செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். வாழ்க்கையில் ஒருத்தங்கிட்ட இருக்கு இல்லைன்னு பார்க்காம ரெண்டு பேர்த்துக்கு ஒரே மாதிரி செயல்படணும், நடுநிலையாக செயல்படணும். நம்மளை கொண்டு வந்து ஒருத்தர் நடுவில் நிற்க வச்சு ஒரு தீர்ப்பு சொல்லுன்னு சொல்கிறான்னா இருக்கிறவன் இல்லாதன்னு சொல்லாமல் கரெக்டாக தீர்ப்பு சொல்லணும் அப்படின்னு அந்த எண்ணம் இவர்களுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த கடகத்தில் பிறந்தவர்களுக்கு முக வசீகரம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த கடகத்தில் பிறந்தவர்கள். இவங்களை பார்த்தோன்னே அந்த மூஞ்சில ஒரு தேஜஸ் இருக்கும். ஆள் குளிக்காமல் இருந்தாலும் கூட பார்த்தோன்னே அந்த கலையாயிரும். பச்சை தண்ணி எடுத்து மூஞ்சில் அப்படி அடித்து அந்த மூஞ்சி கலர் வந்துடுது பார்த்தீங்களா. அந்த முக வசீகரம் கொண்ட நபர்களாக இந்த கடகத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். மனதிடம் படைத்தவர்கள். எந்த ஒரு விஷயத்துல வாழ்க்கையில எவ்வளோ விஷயங்களை இழந்தாலும் கூட, வாழ்க்கையில எவ்வளோ பெரிய பிரச்சனைகளை சந்திச்சாலும் கூட அந்த மனதிடம் சொல்லக்கூடிய விஷயம் கொண்ட நபர்களாக இந்த கடக ராசி கடக லக்னத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். தாயார் மீது பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பாசம் கொண்ட நபர்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அவர்களுடைய ஆதரவு இந்த கடகத்தில் பிறந்தவர்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். தாயாருடைய ஆதரவு. இப்போ ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 குழந்தை இருக்காங்கன்னா ஒரு குழந்தை மேலே பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவுக்கு எல்லா குழந்தைகளும் ஒன்று தான், ஆனால் ஒரு குழந்தை மேலே வந்து அம்மாவுக்கு கொஞ்சம் ஈடுபாடு ஜாஸ்தியாக இருக்கும். அந்த மாதிரி இந்த கடகத்தில் பிறந்தவர்களுக்கு தாயாருடைய ஆதரவு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இந்த கடகராசி கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஏதோ ஒரு செயல் செய்யணும்னா கூட தாயார்கிட்ட ஒரு ஆலோசனை கேட்டு, அம்மா இதை எப்படி செய்யலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆலோசனை கேட்டு அதன் பின் செயலை செய்யக்கூடிய நபர்களாக இந்த கடகராசி கடக லக்னத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். சீக்கிர சிந்தனை கொண்டவர்கள். அதாவது ஒரு விஷயத்தை பற்றி முடிவு எடுக்கணும் அப்படின்னா இவங்கள மாதிரி டக்குன்னு அந்த விஷயத்தை யாருனாலும் செய்ய முடியும், முடிவெடுக்க முடியாது. சீக்கிர சிந்தனை, டக்குன்னு இதை செய்யலாம், செய்ய வேண்டாம், இது எஸ் ஆர் நோ அப்படிங்கிற பதில் உடனடியாக இவங்ககிட்ட இருந்து வந்துடும். இந்த கடகராசி கடக லக்னத்தில் பிறந்தவருக்கு சுகபோஜன பிரியர்கள். கொஞ்சமாக சாப்பிட்டாலும் சரி நல்லா ஒரு 10 வகையான உணவுகளை வச்சு நல்லா திருப்தியாக சாப்பிடணும். இவங்க உட்காந்தாங்கன்னா அந்த சுகபோஜனம், அந்த சாம்பார், ரசம், பாயாசம், வடை, அப்பளம், பொரியல் இந்த மாதிரி சாப்பிடணும். எல்லாத்துலேயும் 4 நாள் சாப்பிட்டாலும் நல்லா திருப்தியாக சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இந்த கடகத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். எந்த ஒரு செயலையுமே ரொம்ப ஸ்பீடாக செஞ்சு முடிச்சிருவாங்க. இப்போ ஒரு 10 பேர் சேர்ந்து ஒரு வேலையை நம்ம ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அதில் முதல் முடிக்கக்கூடிய நபர்களாக இந்த கடகராசி கடகலக்கணக்காரர்கள் தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு எந்த ஒரு செயல் செய்தாலும் சரி, ஒரு வேலை செஞ்சாலும் சரி, அதில் வந்து ஸ்பீடு, அந்த டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சுட்டு அடுத்த வேலைக்கு போயிட்டே இருப்பாங்க இந்த கடகராசி கடகலக்கணத்தில் பிறந்தவர்கள். இந்த திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு சொல்லக்கூடிய பழமொழி இந்த கடகராசி கடகலக்கணத்துக்காரர்களுக்கு அப்படியே பொருந்தும். ஒரு விஷயத்தை சம்பாதிக்கணும், ஒரு விஷயத்தை சாதிக்கணும், ஒரு செயலில் வெற்றி அடையணும் அப்படின்னா எங்கனாலும் போய் அதை நின்று சாதிச்சு அந்த விஷயத்தில் சம்பாதிச்சு சாதிச்சு வெற்றி அடையக்கூடிய நபர்களாக இந்த கடகத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். அதுக்கு இந்த திரைக்கடல் ஓடி திரவியம் தேடு அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைக்கு பொருத்தமான நபர்களாக இந்த கடகராசி கடகலக்கணத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். வாழ்க்கையில ஒரு சில விஷயங்களை அடைவதற்கு பல நேரங்களில் வந்து தன்னை சக்கை போல புளியக்கூடிய சூழ்நிலை வந்து இந்த கடகத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்பட்டுரும். அதாவது ஒரு சின்ன ஜூஸ் எடுக்கிறதுக்கு அந்த பழத்தை என்ன அளவுக்கு நசுக்கிறோம், ஆனால் அதில் கொஞ்சம் போல தான் அந்த சாறு கிடைக்குது, அந்த சுவையான சாறு. ஆனால் அந்த பழத்தை நசுக்கி சக்கையாக தூக்கி போட்டுறோம் பார்த்தீங்களா, அது மாதிரி இந்த பல நேரங்களில் சில விஷயங்களை அடைவதற்கு தன்னை சக்கை போல பயன்படுத்தி கொள்ளக்கூடிய நபர்களாக இந்த கடகத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். இந்த கடகராசி கடகத்தில் பிறந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தன்னை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களிடம் ரொம்ப கவனமாக செயல்படணும். அப்படி இல்லாத பட்சத்தில் பலர் வந்து இவர்கள் மீது ஏறி மிதித்து போகக்கூடிய வாய்ப்பு வந்து அந்த கடகத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்பட்டுரும். ஏன்னா ரொம்ப சாஃப்டான ஆளுங்க அப்படிங்கிறங்காட்டிக்கே நிறைய விஷயங்களை உங்களை பலர் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பு வந்து அந்த கடகத்தில் பிறந்தவர்களுக்கு வந்துடும். அதனால சுற்றி இருக்கவங்களை வந்து எங்கே எப்படி வச்சுக்கணும் அப்படி அந்த இடத்துல அவங்கள வச்சுக்கிறது வந்து ரொம்ப நல்லது. இந்த கடகத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு செயலை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதை கங்கணம் கட்டிட்டு செய்யக்கூடிய நபர்களாக இந்த கடகத்தில் பிறந்தவர்கள் இருப்பாங்க. எப்படியா செஞ்சே ஆகணும்டா, எத்தனை நாள் ஆனாலும் பிரச்சனை இல்லை, எத்தனை வருஷம் ஆனாலும் பிரச்சனை இல்லை, அந்த வேலையை நம்ம செய்யணும்னு முடிவு பண்ணியாச்சு, அந்த விஷயத்தை செஞ்சே ஆகணும்டாங்கிற அந்த கங்கணம் கட்டிட்டு ஒரு செயலை செய்யக்கூடிய நபர்களாக இந்த கடகத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். தான் இருக்கும் வரந்தான் அப்படிங்கிற அந்த முடிவை மனசுல பண்ணிட்டு நம்ம இருக்கும்போதே எல்லாத்துக்கும் என்னென்ன வேணுமோ என்ன செட்டில் பண்ணி விட்டணும்டா அப்படிங்கிற அந்த எண்ணத்தை மனசுல வச்சுக்கிட்டு ஓடக்கூடிய நபர்களாக இந்த கடகத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். பல நேரங்களில் ஒரு விஷயத்தை செய்வதற்கு இந்த கடகராசி கடகலங்கடத்தில் பிறந்தவர்கள் சுற்றி சுற்றி உழைக்க வேண்டியதாயிரும். அதாவது ஒரு விஷயத்த நிறைய நேரங்களில் ஈஸியாக ஏன்னா இது ஏற்கனவே நம்ம இந்த வேலையை செஞ்சுருக்கோம், அன்னைக்கு ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிருச்சு, ஆனால் இப்போ அந்த வேலையை செய்கிறோம் முடிய மாட்டேங்கிறதா, முடிய மாட்டேங்குதுடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களா, அந்த மாதிரி ஒரு சில நேரங்களில் இந்த செயலை செய்வதற்கும் அந்த ஒரு விஷயத்தில் வெற்றி அடைவதற்கும் பல நேரங்களில் சுற்றி சுற்றி உழைக்க வேண்டிய வாய்ப்பு இந்த கடகத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்பட்டு விடும்.
இடத்திற்கிடம் மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாக இந்த கடகத்தில் பிறந்தவர்கள் இருப்பாங்க. ஒரு இடத்துல கொஞ்ச நேரம் அவங்கள பார்க்க முடியாது, இப்போத்தான் அவனை அங்கே பார்த்துட்டு வந்து அதுக்குள்ள எங்களை இங்கே வந்து கேட்குறாங்களா, அந்த மாதிரி இடத்திற்கிடம் மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாக இந்த கடகத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். யார் எந்த ஒரு விஷயத்தை செஞ்சிட்டாலும் சரி, அது நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி, அதை மனதில் வைத்து அந்த விஷயத்தை அவருக்கு அப்படியே செய்யக்கூடிய நபர்களாக இந்த கடகத்தில் பிறந்தவர்கள் இருப்பாங்க. அதனால இவங்ககிட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும். எதையாவது ஒரு விஷயம் வந்து ஒரு விஷயத்துல நம்ம ஒரு 10 பேர் இருக்கிற ஒரு இடத்துல தம்பி கொஞ்சம் தள்ளி நின்னுப்பா அப்படின்ட்டா எத்தனை வருஷம் ஆனாலும் சரி அவனை வந்து திருப்பி தம்பி நீ கொஞ்சம் தள்ளி நின்று அப்படின்னு சொல்லாம போக மாட்டாங்க. அந்த எண்ணம் கொண்ட நபர்களாக இந்த கடகத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். வாழ்க்கையில இவங்களை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்களாகட்டும் யாராக இருக்கட்டும் அவங்கக்கிட்ட வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. இல்லாத பட்சத்தில் எப்படி ஒரு நகத்தை நம்ம வெட்டி தூக்கி போட்டு போகிறோமோ அது மாதிரி உங்களையும் பயன்படுத்தி விட்டு அந்த வெட்டி தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க அவங்க கூட இருக்கக்கூடிய நபர்கள். அதனால அவங்கள எந்த ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, அவங்க யாரை எந்த இடத்துல எப்படி வச்சுக்கணுமோ அந்த இடத்துல அப்படி வச்சுக்கக்கூடியது இந்த கடகத்தில் பிறந்தவர்களுக்கு ரொம்ப நல்லது. உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியாத நபர்கள் இந்த கடகராசி கடகலக்கணத்தில் பிறந்தவர்கள். குழந்தைகளாக இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும், அப்பாவாக இருக்கட்டும், தன்னுடைய மனைவியாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாராவது யாராவது கஷ்டப்படுறாங்க அவங்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னா அந்த அவங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த உணர்வுகளை பல நேரங்களில் கட்டுப்படுத்த முடியாது. அதே மாதிரி ஏதாவது ஒன்று சாப்பிடணும் அப்படின்னு மனசுக்கு தோணிருச்சுன்னா அப்புறம் உடனே போய் அதை சாப்பிட்டு முடிச்சிடணும். அந்த அப்புறமேல் சாப்பிட்டுக்கலாம்டா அப்படிங்கிற அந்த எண்ணத்தை வச்சுக்க மாட்டாங்க, உடனே அந்த விஷயத்தை செஞ்சு முடிச்சிடணும். இந்த மாதிரி உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியாத நபர்களாக இந்த கடகத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். தந்தையார் மூலியமாக லாபம் அடையக்கூடிய நபர்களாக இந்த கடகத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். அதாவது இவங்க அப்பா மூலியமா ஏதோ ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு, அவங்க அப்பா மூலியமா ஏதோ ஒரு உதவி, இந்த மாதிரியான தந்தையார் மூலியமாக ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த கடகத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். பொருளாதாரம் தான் முக்கியம். அதாவது பணம் தான் ஒரு மனிதனை வாழ்க்கையை நிர்ணயிக்குது, ஒரு பணம் தான் ஒரு மனிதனுடைய தரத்தை நிர்ணயிக்குது. அதனால பணத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இந்த கடகத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். பொருளாதார விஷயங்களை ரொம்ப கரெக்டான ஆள்றா அப்படின்னு சொல்லி சொல்றாங்கல்ல, எதை எப்போ செய்யணும், எதை எப்போ செய்யக்கூடாது, எந்த இடத்துல எதை செலவு பண்ணணும், எதை செலவு பண்ணக்கூடாது அப்படின்னு அந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கரெக்டான ஆள்றா அந்த ஆள் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த கடகத்தில் பிறந்தவர்கள். பேச்சை மாற்றி மாற்றி பேசக்கூடிய நபர்களாக இந்த கடகத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். ஒரு விஷயத்தை பேசினாங்கன்னா நானா சொன்னேன் அப்படின்னு கேட்குறாங்கல்ல, அந்த மாதிரி இந்த கடகத்தில் பிறந்தவர்கள் பேச்சை மாற்றி மாற்றி பேசக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். பேச்சில் தைரிய குணம் கொண்ட நபர்களாக இருப்பாங்க. எந்த இடத்துல எதை பேசணும், அவன் பெரிய ஆளாக இருக்கான், அவன் முன்னாடி எப்படா போய் பேசுறது அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. எவனா இருந்தாலும் சரி அந்த இடத்துல தைரியமா அவங்க சொல்ல வந்த விஷயத்த சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க இந்த கடகத்தில் பிறந்தவர்கள். விவாதங்களில் வெற்றி அடையக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த கடகத்தில் பிறந்தவர்கள். ஒரு 2 பேர் ஒரு 4-5 பேர் சேர்ந்து உட்காந்து ஒரு விஷயத்தை பத்தி தீர்க்கமா பேசிட்டு இருக்காங்கன்னா இவங்களும் சேர்ந்து பேசிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கங்களேன், அந்த விஷயத்துல வந்து 4 பேரை ஆஃப் பண்ணி அந்த விவாதத்துல வெற்றி அடையக்கூடிய நபர்களாக இந்த கடகத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். பல இடங்களில் பேச்சை விரயம் செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த கடகத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். இப்ப இந்த பாயிண்ட் எப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஒரு விஷயம் பேசுகிறோம், அந்த விஷயத்தை மற்றவங்க கேட்குறாங்களா அப்படின்னு தெரிஞ்சு பேசுறது வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம வாட்டு பேசிகிட்டு இருப்போம், அவன் வேற எங்கேயும் கவனத்தை வச்சுட்டு இருப்பான். அந்த மாதிரி நம்ம பேசுகிற இடத்துல அந்த விஷயம் பொருள் தேவையில்லாத பொருளாயிரும், தேவையில்லாத விஷயமாயிரும். அதனால பல இடங்களில் அந்த மாதிரி பேச்சை விரயம் செய்யக்கூடிய நபர்களாக இந்த கடகத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். நண்பர்கள் ரீதியாக பல விரயங்களை சந்திக்கக்கூடிய நபர்களாக இந்த கடகத்தில் பிறந்தவர்கள் இருப்பாங்க. இப்போ அவங்களுக்காக முன்னாடி போய் ஒரு விஷயத்தில் நின்று ஜாமீன் போடுறது, கடைசியில் வந்து அவங்க அட்டாம போயிடுவான், நம்ம கட்டிட்டு உட்காந்துருப்போம். நம்மளால தான் தெரிஞ்சால்தான் கொஞ்சம் கொடுங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பார்த்தா அவன் அந்த பணத்தை வாங்கிட்டு அவன் பாட்டு ஏன்டா வெளியூர் ஓடிடுவான், நம்ம போய் அந்த பணத்தை கட்டிட்டு உட்காந்துருப்போம். இந்த மாதிரி நண்பர்கள் சார்ந்த விஷயங்களை பல விரயங்களை சந்திக்கக்கூடிய நபர். ஒரு 10 பேர் ஒரு இடத்துல உட்காந்து ஒரு டிஃபன் சாப்பிட்டு வரனா கூட அவன் பேசாமல் நின்னுப்பான், நம்ம ஜோப்பில இருந்து கையிலேருந்து காசு எடுத்து கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். இந்த மாதிரி நண்பர்கள் விவகாரங்களில் விரயம் செய்யக்கூடிய நபர். காதல் சார்ந்த விவகாரங்களில் விரயங்களை செய்யக்கூடிய நபர்களாக அந்த கடகத்தில் பிறந்தவர்கள் இருப்பாங்க. இப்போ இவங்க லவ் பண்ணுற காதல் பண்ணுற பொண்ணோ ஆணோ யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்காக நிறைய விஷயங்களை செலவு செய்யக்கூடிய நபர்கள், விரயம் செய்யக்கூடிய நபர்களாக அந்த கடகத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். தான் இருக்கக்கூடிய வீட்டை ரொம்ப அழகாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த கடகத்தில் பிறந்தவர்கள். நம்ம இருக்கக்கூடிய வீடு ரொம்ப அப்படி நீட்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், எந்த கசாமுசான்னு இருக்கக்கூடாது. அந்த எண்ணம் இவர்களுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும் இந்த கடகத்தில் பிறந்தவர்களுக்கு. வாகன பிரியர்கள், ஏதாவது ஒரு வண்டி பார்த்தாங்கன்னா அந்த வண்டி வாங்கணும்னு நினைக்கிறது, அந்த வண்டியை பற்றி தெரிஞ்சுக்கிறது, இந்த மாதிரி வாகனம் சார்ந்த விஷயங்களில் வாகன பிரியர்களாக இருப்பார்கள் இந்த கடகராசி கடக லக்னத்தில் பிறந்தவர்கள். சுகபோக வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிற எண்ணம் இவர்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த லைஃப், இவங்களோட லைஃப் ஸ்டைலே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்படி ஜாலியாக இருக்கணும் அப்படிங்கிற, லக்ஸுரியாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்ட நபர்களாக இந்த கடகராசி கடக லக்னத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். மனைவி வந்த பிறகு சில பொருளாதார முன்னேற்றங்கள், வீடு வாகனம் சார்ந்த யோகங்களை பெறக்கூடிய நபர்களாக இந்த கடகராசி கடக லக்னத்தில் பிறந்தவர்கள். அதாவது இந்த விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆணாக இருந்தால் பெண்ணுக்கு எடுத்துக்கலாம், பெண்ணாக இருந்தால் ஆணுக்கு எடுத்துக்கலாம். கலத்திரம், அவருடைய கலத்திரம் வந்த பிறகு சில யோகங்களை அடையக்கூடியவர், வீடு வாகனம் சார்ந்த விஷயங்கள், அதாவது அதில் ஏதோ ஒரு மாற்றம் இருக்கும்னு வச்சுக்கலேன், அது சார்ந்த விஷயங்களை சில இழப்புகளை சந்திக்கிறது, இல்லை அது சார்ந்த விஷயங்களை சில யோகங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, இந்த மாதிரி வந்து இந்த கடகராசி கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். நல்ல ஒரு சகோதரர்கள் மூலியமாக, தன்னோட அண்ணன் தம்பிகள் மூலியமாக ஒரு லாபம் அடையக்கூடிய வாய்ப்பு இந்த கடகராசி கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும். அவர்களுக்கான மரியாதையை சரியாக கொடுக்கக்கூடிய நபர்களாக, அவர்களுக்கான மதிப்பு மரியாதை கௌரவத்தை சரியான முறையில் கொடுக்கக்கூடிய நபர்களாக இந்த கடகராசி கடக லக்னத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். குழந்தைகளை பற்றின ஏதோ ஒரு சின்ன ஒரு கவலை, என்னடா சரியா படிக்க மாட்டான், சொல்றதே கேட்க மாட்டானே அப்படிங்கிற, இவ்வளோ சேட்டை பண்றானே அப்படிங்கிற மாதிரி, இது கவலையாக இருந்தாலும் கூட நான் மேலோட்டமாக சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன், அவர்களை பற்றின சின்ன ஏதோ ஒரு அந்த ஒரு கவலை கொண்ட நபர்களாக அந்த கடகராசி கடக லக்னத்தில் பிறந்த நபர்கள் இருப்பார்கள். நல்ல ஒரு ஆரோக்கியமான உடல் தேகத்தையும் உடல் வலிமையையும் கொண்ட குழந்தைகளை கொண்ட நபர்களாக அந்த கடகராசி கடக லக்னத்தில் பிறந்தவர்கள் அவருடைய குழந்தைகளை கொண்டவர்களாக இருப்பார்கள் இந்த கடகத்தில் பிறந்தவர்கள். தன்னுடைய ஆழ்மனம் சார்ந்த விஷயங்கள்ல சில மனசஞ்சலங்கள், தடை, போராட்டம் சார்ந்த விஷயங்களை போட்டு அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கிறது. வாழ்க்கையில் இவங்க பட்ட தடைகளையும் போராட்டங்களையும் இவங்களுக்கு இருக்கக்கூடிய மன சஞ்சலங்களையும் போட்டு அப்படியே உழப்பி, என்னடா இப்படி நடந்துருச்சு, இது செய்யாமல் இருந்திருக்கலாமோ, இல்லை இது செஞ்சிருக்கலாமோ, இதனால் ஏதாவது பிரச்சனை வந்துருமாங்கிற அப்படிங்கிற அந்த மனநிலையிலேயே இருக்கக்கூடிய நபர்களாக இந்த கடகராசி கடகலக்னத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். இவர்கள் செய்யக்கூடிய செயலில் விடாமுயற்சியோடு செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இவர்கள் சிந்தனை முழுவதும் தொழில் பற்றின சிந்தனையாகவே இருக்கக்கூடிய நபர்களாக இந்த கடகராசி கடகலக்னத்தில் பிறந்தவர்கள் இருப்பாங்க. இவங்க யோசனை ஃபுல்லாக எங்கே இருக்குன்னா அந்த பிஸ்னஸ் நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம், என்ன பண்ணிட்டு இருக்கோம், தமிழ் என்ன பண்ணிட்டு இருக்கானுங்க, கரெக்டாக வேலைக்கு வந்துட்டானுங்களா அப்படிங்கிற அந்த தொழில் சார்ந்த சிந்தனையை அதிக அளவு கொண்ட நபர்களாக, தொழில் சார்ந்த யோசனையை அதிக அளவு கொண்ட நபர்களாக இந்த கடகராசி கடகலக்னத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். தொழிலில் சுய முயற்சியோடு முன்னேறணும், யாரோட உதவியும் இருக்கக்கூடாது, நம்மளா கஷ்டப்பட்டு முன்னேறி வரணும்டா, அதுதான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களாக இந்த கடகராசி கடகலக்கணத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். தான் செய்யக்கூடிய ஆற்றலை ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் முழு கவனத்தோடும் அந்த முழு ஆற்றலை தான் செய்யக்கூடிய செயலில் பார்த்தீங்கன்னா அந்த முழு ஆற்றலை செலுத்தி அந்த செயலை செய்யக்கூடிய ஃபுல் எஃபோர்ட் போடுவாங்க அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு முடிக்கிறதுக்கு. அந்த கவனம் இவங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்கும். இந்த கடகராசி கடகலக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு மற்றவர்களுக்கு உபதேசம் செய்து அதன் மூலமாக சில பிரச்சனைகளை சிக்கிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இந்த கடகராசி கடகலக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். இந்த ஏதோ ஒரு நல்லதுன்னு அவங்ககிட்ட போய் ஒரு விஷயத்த சொல்லுவோம், இப்படி செஞ்சா நீ நல்லா இருக்கலாம்டா, இப்படி செஞ்சா உனக்கு நல்ல ஒரு வாய்ப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அவன் எதையோ ஒன்று மாற்றி செஞ்சுட்டு இல்லை எதையோ ஒன்று தவறாக செஞ்சுட்டு நம்ம பேரை கொண்டே கோர்த்து விட்டு போயிடுவான், இவர் தான் சொன்னார் அப்படின்னு மாதிரி மற்றவர்களுக்கு ஒரு உபதேசம் செய்து அதன் மூலமாக சில பிரச்சனைகளை சிக்கிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இந்த கடகராசி கடகலக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் கடன் வாங்கி சில செலவுகளை செய்து, கடன் வாங்கி சில விரயங்களை செய்து அதன் மூலமாக பொருளாதார விஷயங்களில் சிக்கிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இந்த கடகராசி கடகலக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். இவ வாழ்க்கையில இவர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு பாக்கியம் யாருன்னு கேட்டீங்கன்னா தந்தையார் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் கூட அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் பல நேரங்களில் இவர்களுக்கு வந்து ஒரு கருத்து சார்ந்த விஷயங்கள்ல ஒரு கருத்து மோதல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு, என்னடா எப்ப பாரு எதையோ ஒன்று சொல்லிட்டே இருக்கார்ல அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு வந்து அந்த கடகத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். ஒரு நீதிக்கும் அந்த நேர்மைக்கும் கட்டுப்பட்ட ஒரு களத்திரத்தை பெறக்கூடிய நபர்களாக இந்த கடகத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். அதாவது இவர்களுக்கு வரக்கூடிய மனைவியோ கணவனோ யாரா இருந்தாலும், ஆணா இருந்தால் பெண், பெண்ணா இருந்தால் ஆண், இந்த விஷயத்துல வரக்கூடிய களத்திரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்ட களத்திரத்தை பெறக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். யாருக்குமே இவங்களுக்கு வரக்கூடிய மனைவி கணவன் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் கெடுக்கணும்னு எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாங்க. நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மனதிற்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். நம்ம செய்யக்கூடிய ஒரு செயல் நம்மளால மற்றவங்களுக்கு எந்த விதமான பாதிப்பு வந்துடக்கூடாதுங்கிற எண்ணம் கொண்ட களத்திரத்தை பெறுவார்கள் இந்த கடகராசி கடகலக்கணத்தில் பிறந்தவர்கள். கணவனுக்காக எந்த ஒரு செயலையும் செய்யக்கூடிய களத்திரத்தை பெறக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த கடகராசி கடகலக்கணத்தில் பிறந்தவர்கள். கணவனுக்கோ மனைவிக்கோ என்ன வேணால் செய்யக்கூடிய களத்திரத்தை பெறக்கூடிய நபர்களாக இந்த கடகராசி கடக லக்னத்தில் பிறந்தவர்கள் இருப்பாங்க. அப்படி அந்த அளவுக்கு இருந்தாலும் கூட இவர்களுடைய சில அடிக்கடி பல கருத்து மோதல்கள் வரக்கூடிய வாய்ப்பு இந்த கடகத்தில் பிறந்தவர்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இவர்களுக்கு வரக்கூடிய கலத்திரம் பார்த்தீங்கன்னா வாழ்வில் ஒரு கஷ்ட நிலையை கடந்து அதன் கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்களா, கஷ்ட நஷ்டங்களை கடந்து வந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்களா, அந்த மாதிரி வரக்கூடிய கலத்திரமாக இந்த கடகத்தில் பிறந்தவர்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய விஷயமெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கடகராசி கடக லக்னம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ராசி லக்னக்காரர்களுக்கு காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் இந்த ராசியின் அதிபதியை இணைச்சு சில பலன்களாக உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். நான் சொல்லியிருக்கக்கூடிய விஷயமெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா என் சேனலை ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு எனக்கு அது உதவியாக இருக்கும். நன்றி.